உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா, ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருது. இந்தியாவின் வர்த்தகம், பொருளாதாரம், கணினி ஆகிய துறைகளில் நல்லுறவு தொடருது. கெல்லப் என்ற நிறுவனம் நடத்திய பொதுக்கணிப்பின்படி அந்த கருத்தில் கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கர்களுக்கு பிடிச்ச நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்றிருக்கு. அதே போல அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிபெயர்ந்தவர்களின் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அமெரிக்காவில் படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்துல இருக்கு. கடந்த ஆண்டு அமெரிக்கா குடியுரிமை பெற்றவர்கள மெக்சிகோவில் சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை ஈர்க்கிற நாடா அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவில் வாழ்கிற மக்கள்ல இந்தியர்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவுன்னாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பதவிகளிலும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்களை பெற்றிருக்காங்க. அமெரிக்க நிறுவனங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவங்க பலர் உயர் பதவிகளில் இருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசால இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்கா உயர்ந்துருச்சு. இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள்.